மருதமலை மாமணியே முருகையா. சோசியல் மீடியாவில் இப்போ ரொம்ப சந்தோஷமா இருக்கிறது யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம தளபதியோட ஃபேன்ஸ் தான். அதுக்கு காரணம் goat trailer. அதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். Times of India Samayam Tamil நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நம்மளோட vijay venkat prabhu ரெண்டு பேரும் சேர்றாங்கன்ன உடனே சோசியல் மீடியாவில் மிகப்பெரிய எதிர்பார்ப்பு ஏற்பட்டுச்சு. அதுக்கு காரணம் அஜித்தை வச்சு மங்காத்தான் ஒரு ஹிட் படத்தை கொடுத்த வெங்கட் பிரபு தான். அதுக்கப்புறம் விஜயோட சேரும் போது இந்த படம் எப்படி இருக்கும் அப்படிங்கிற ஒரு எக்ஸ்பெக்டேஷன் இருந்துச்சு. அந்த எக்ஸ்பெக்டேஷனுக்கு ஏற்ற மாதிரியும் ஷூட்டிங்லாம் ஆரம்பித்து நல்லபடியாகவே போச்சு. ஆனால் ஷூட்டிங் முடிஞ்சதுக்கப்புறம் வந்த ஒவ்வொரு அப்டேட்டும் ரசிகர்களை அந்த அளவு கவரவே இல்லை. நம்ம vijay ரசிகர்களும் கூட நல்லா இருக்கு, நல்லா தான் இருக்கு அப்படின்னு சொல்கிற அளவு தான் ஒவ்வொரு அப்டேட்டுமே இருந்துகிட்டே வந்தது. இந்த நெகட்டிவ் எல்லாத்தையுமே அடித்து நொறுக்கிற மாதிரி ஒரு goat ட்ரெய்லரை நம்ம வெங்கட் பிரபு நமக்காக விட்டுருக்காரு. பாட்டு வேணுமா பாட்டு இருக்குது, ஃபைட்டு வேணுமா ஃபைட்டு இருக்குது அப்படின்னு சொல்கிற மாதிரி vijay படத்துக்கே உண்டான அத்தனை அம்சங்களுமே இந்த ட்ரெய்லரில் இருக்குது. இந்த ட்ரெய்லரை பார்த்ததுக்கப்புறம் தான் vijay ரசிகர்களுக்கு அப்பாடா அப்படின்னு சொல்லி ஒரு மூச்சே வந்திருக்கு. அந்த அளவு ஒரு பக்காவான மாசான ஒரு ட்ரெய்லரை நம்மளோட வெங்கட் பிரபு நமக்கு கொடுத்துருக்காப்புல. அதுக்காகவே வந்து vijay ரசிகர்கள் தொடர்ந்து அவருக்கு சோசியல் மீடியாவில் thanks பண்ணிக்கிட்டே இருக்காங்க. கோட்டோட தேர்ட் சிங்கிள் ஸ்பார்க் சாங் வரும்போது அதில் விஜயோட டிஐஜி லுக் வந்து ரொம்பவே ட்ரோல் பண்ணப்பட்டுச்சு. ஃபேன்ஸுமே கூட அதுக்கெல்லாம் பதில் சொல்ல முடியாத அளவுக்கு ரொம்பவே கஷ்டப்பட்டாங்க. அந்த விமர்சனத்தை எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு அதெல்லாம் சரி பண்ணி பக்காவான ஒரு லுக்கில் நமக்கு விஜயை வந்து டிஏஜிங் லுக்கில் நமக்கு கோட்டில் காமிச்சிருக்காரு. அதை ட்ரெய்லரில் பார்க்கும் போதே நல்லா தெளிவாக தெரியுது. அது மட்டும் இல்லாமல் அதில் வந்து ஒரு சின்ன vijay மாதிரி ஒரு லுக் வருது. அதை பார்க்கும்போது சில ட்ரோல் பண்ணுறாங்க. ஆனால் அதுக்குமே நம்ம vijay ஃபேன்ஸ் என்ன பதில் வச்சுருக்காங்கன்னா, அது விஜயோட மொத படம் நாளைய தீர்ப்போட லுக் அப்படின்னு சொல்லி அழகாக ஒரு பதில் வச்சுருக்காங்க. அந்த அளவு கோட்டோட ட்ரெய்லர் வந்து எல்லாருக்குமே பிடிச்சி போயிருக்கு. மொத்தத்தில் இந்த goat trailer வந்து குடும்பங்கள் கொண்டாடும் ஒரு ட்ரெய்லராக இல்லாமல் vijay படங்களை ரசிக்கிற எல்லாருமே கொண்டாடுற ஒரு ட்ரெய்லராக தான் அமைஞ்சிருக்கு. விஜயோட லாஸ்ட் 3 படம் பார்த்தீங்கன்னா மாஸ்டர், லியோ, வாரிசு, இது மூணுமே வந்து வசூல் ரீதியாக சக்கப்போடு போட்டாலும் கூட ஸ்டோரி அளவில் பெரிய அளவில் ரசிகர்களை கவரலை. அது எல்லாத்தையும் இந்த படத்தில் சரி பண்ணணும்னு சொல்லி நம்மளோட தளபதி ரொம்பவே முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்காரு. அதுக்காக நம்ம நண்பர் ஏகேவோட இனிமேல் குடிக்கவே கூடாதுடா அப்படின்ற வசனம்லாம் பேசி ரொம்ப ஜாலியாக நடிச்சிருக்காப்புல. அது மட்டும் இல்லாமல் விஜயோட நிறைய ஹிட் படங்களோட ரெஃபரன்ஸ்லாம் இந்த படத்தில் வந்திருக்கு. அதுவும் கோட் ட்ரெய்லரில் ரொம்ப தெளிவாக தெரிஞ்சிருக்கு. அது எல்லாமே பார்க்கும்போது கோட் மேலே ரசிகர்களுக்கு ஒரு பெரிய எக்ஸ்பெக்டேஷன் வந்திருக்கு. இந்த நெகட்டிவ் ரிவ்யூ எல்லாம் ஒரு பக்கம் தள்ளி விட்டுட்டு இதுக்கப்புறம் கோட் படம் எப்படி இருக்கும் அப்படிங்கிற ஒரு எக்ஸ்பெக்டேஷனில் தான் ரசிகர்கள் இருக்காங்க. goat trailer மாதிரியே படமும் எந்த அளவு சம்பவம் பண்ண போகுதுங்கிறத நம்ம அடுத்த மாதம் 5ஆம் தேதி பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.